ஒரு சின்ன கிராமத்தில் அல்கு, ஜுமன் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். ஜுமனுக்கு ஒரு அத்தை இருந்தாங்களாம். அந்த அத்தை கிட்ட கொஞ்சம் நிலமும் இருந்துச்சாம். ஜுமன் நம்மளை நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு நினச்சி அந்த அத்தையும் அவங்க கிட்ட இருந்த கொஞ்ச நிலத்தை ஜுமன் பேருக்கு மாற்றி வச்சாங்களாம். கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த அத்தை ஜுமனோட வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஆனால் நாளாக நாளாக ஜுமனோட ஒய்ஃபுக்கும் அந்த அத்தைக்கும் நிறைய சண்டைகள் வந்துச்சாம். இதனால் ரொம்பவே கோவமாக ஜுமன் கிட்ட, இந்த வீட்டில் என்னால் இனிமேல் இருக்க முடியாது, என்னோட கொஞ்ச நிலத்தை என் பேருக்கே நீ திருப்பி மாற்றி வச்சுடு, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த சண்டைகள் எல்லாமே கொஞ்ச நாளில் சரியாகிறது தான், அதனால் இந்த மாதிரி முடிவை நீங்கள் எடுக்க வேணாம் அப்படின்னு ஜுமன் சொன்னானாம். இந்த விஷயத்துக்கான நியாயத்தை நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் கேட்டாகணும் அப்படின்னு நினச்ச அத்தையும் ஊரில் இருக்க எல்லார்கிட்டேயும் இந்த பஞ்சாயத்து வழக்கில் எனக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சில பேர் அவளை பார்த்து பரிதாபப்பட்டாங்க, சில பேர் அவங்கள பார்த்து சிரித்தாங்க, சில பேர் அந்த நிலம் ஜுமன் கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க, சில பேர் நீ பொறுமையாக பேசி ஜுமன் கிட்ட அந்த நிலத்தை வாங்குறது தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக அந்த அத்தையும் அல்கு கிட்ட வந்து பேசினாங்களாம். அதுக்கு அல்குவும், உங்களுக்கே தெரியும் நானும் ஜுமனும் ரொம்பவே நல்ல நண்பர்கள், இதுவே நான் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுத்தேன் அப்படின்னா எனக்கும் ஜுமனுக்கும் இருக்க நட்பு முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அந்த அத்தையும், அது எனக்கும் தெரியும், ஆனால் நம்ம நீதி நியாயத்தை அப்படியே விட்டுற முடியாது, நீ வந்து உண்மையை மட்டும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புனாங்களாம். இதுக்கு அல்கு எந்த பதிலும் சொல்லலையாம். ஆனால் இந்த அத்தை சொன்னது தான் அவன் காதில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சான். பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்கிற நாளும் வந்துச்சான். ஜுமன் சொன்னால், இந்த விஷயத்துக்கு தீர்ப்பு யார் சொல்லட்டும் அப்படின்னு என் அத்தையே முடிவு பண்ணிட்டோம், அவங்களோட முடிவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு அத்தையும் அல்குவே இந்த பிரச்சனைக்கு தீர்ப்பை சொல்லட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஜுமன் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். ஏன்னா அல்கு அவனுக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லுவான் அப்படின்னு அவன் நினச்சானான். ஆனால் அல்குவோ அந்த அத்தைக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்லிட்டானான். இதை கேட்டு ஜுமன் ரொம்பவே கோவப்பட்டானா. இதனால ஜுமனுக்கும் அல்குக்கும் இருந்த நட்பு முடிஞ்சு போச்சு. அல்குவை எப்படியாவது பழி வாங்கிடணும் அப்படின்னு ஜுமன் நினச்சான். கொஞ்ச நாள்லேயே அல்குக்கு பணம் தேவைப்பட்டுச்சான். ஒரு பால் விற்கிறவங்க கிட்ட அவனுடைய ரெண்டு மாடுகளையும் விற்றானான். அந்த ரெண்டு மாடுக்கான பணத்தை அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பால்காரன் சொன்னானான். இதுக்கு அல்குவும் சம்மதிச்சானான். கொஞ்ச நாளில் அந்த ரெண்டு மாடும் இறந்து போச்சான். இந்த இறந்து போன மாடுகளுக்கான பணத்தை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த பால்காரன் சொன்னான். இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போனாங்களாம். அந்த பால் விற்கிறவனும் ஜுமனை பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுத்தான். இதை கேட்ட அல்கு ரொம்பவே கவலைப்பட்டான். ஏன்னா ஜுமன் கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை சொல்ல மாட்டான்னு. ஆனால் இப்போ ஜுமன் ஒரு பஞ்சாயத்து தலைவர், அதனால் இவன் எல்லாரையும் சமமாக தான் பார்க்கணும். அதனால ஜுமனும் அல்குக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கிட்டானா. இதை கேட்டு அல்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். மறுபடியும் ரெண்டு பேரும் நண்பர்களானாங்க.